Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் முன்னணி நடிகர் ரஜினிகாந்த். இந்திய அளவில் அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அவருடைய நடிப்பில் கடைசியாக லால் சலாம் படம் வெளியாச்சு. தற்போது வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் அக்டோபரில் வெளியாக இருக்கு. இந்த படத்துக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் கூலி படத்தில் நடிக்கிறாரு. இந்த நிலையில மேடை ஒன்றில் பேசின மன்சூர் அலிகான், ரஜினிக்கு எழுபது எண்பது வயசு ஆயிடுச்சு, ஆனால் அவருக்கு ஹீரோயின் தேடுறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ ஒன்று அடுத்தவன் பொண்டாட்டியா இருக்கணும். அதாவது இருபது இருபத்தைந்து வயதுல ஹீரோயினை அவருக்கு வந்து ஜோடியாக்க முடியாது. திருமணமான நடிகைகள் தான் அவருக்கு செட் ஆகும் அப்படின்ற வகையில சொல்றேன். யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். உதாரணமா ஐஸ்வர்யாவை எடுத்துக்கலாம். ஆனா அவருக்கு முப்பது வயசாயிருச்சு. தயாரிப்பாளர்களும் கோடிக்கணக்கில் இவங்களை தேடித்தான் போறாங்க. இப்படி போகும் பட்சத்துல சின்ன பட்ஜெட் படங்களுடைய நிலைமை படு மோசமா போகுது. அதனாலதான் சின்ன பட்ஜெட்கள் தானே, சின்ன பட்ஜெட் படங்கள் தானே அப்படின்னு நினைக்காம உள்ள இருக்கக்கூடிய அந்த கதையை பாருங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு விதத்துல ரசிக்க வைக்கும் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.